அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி உண்டான ட்ரா வந்து நடக்குது. அது சரியாக மூணு மணிக்கு ஆரம்பித்து மூணு எட்டுக்குள்ளாக அந்த ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்துடும். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நேற்று நம்ம வீடியோவில் வந்து நம்ம சிறப்பான ஒரு கணிப்பு கொடுத்துருந்தாலும் நல்ல ஒரு ரிசல்ட் வந்திருக்கணும்னு எதிர்பார்த்து அனைவரையுமே ஒரே ஒரு செட்டு மட்டுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்ல பேட்டர்னாக இருக்குது, இதை ஒரே செட்டை மட்டும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நல்ல ஒரு கணிப்புக்கு உண்டான வீடியோவை ரொம்ப விளக்கங்களும் அருமையான ஒரு நல்ல க்ளூ நம்பர்களை வச்சு நம்ம அழகாக எடுத்திருந்தோம். பட் வந்து நேற்று ரிசல்ட் நமக்கு வந்து ஃபெயில்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். பயன்படுத்திய நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய சாரியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் அனைவரையுமே ஒரே ஒரு செட்டு ட்ரை பண்ணுங்க அப்படின்னு ஒரு நல்ல பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு நல்ல நம்பரை தான் கண்டிப்பாக உங்களுக்கு சூஸ் பண்ணி அதை ப்ளே பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பயன்படுத்திய நண்பர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு சிறப்பான கணிப்பை எடுத்து அதுக்குண்டான ஒரு நல்ல பேட்டர்னை ட்ரை பண்ணணுங்கிற சந்தோஷத்தோடு இருக்கிற நண்பர்கள் கண்டிப்பாக அந்த விஷயங்களை எதிர்பார்ப்பாங்க. இதில் நிறைய தேவையில்லாத அன்வான்டு கமெண்ட்ஸு, அன்வான்டு ஃபோன்ஸ்லாம் நிறையா வந்து வருது. அதை வந்து பார்த்திங்கன்னா என்னோட பர்சனல் இஷ்யூஸில் வந்து கண்டிப்பாக அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்னுடைய அலுவலக பணிக்காகவும் குடும்ப சூழ்நிலை பிரச்சனைகளுக்காகவும் நிறையா என்னோட இஷ்யூஸ் இருக்கிறதுனால நான் நண்பர்கள் அனைவருக்கும் சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரத்தில் கண்டிப்பாக ரெகுலராக நைட் டைமில் வந்து கண்டிப்பாக த்ரீ டிஜிட்டுக்கு உண்டான பேட்டர்னும் அல்லது ஆல் போர்டு சிறந்த நம்பர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்த அந்த டூ செவன் நைனுங்கிற பேட்டர்னுங்கிற மாதிரியான ஒரு நல்ல வீடியோ வந்து கண்டிப்பாக இன்னைக்கு இன்னைக்கு தொடங்கி ஒரு ஒரு வாரத்துக்குள்ளாக வர அக்ஷயா தேதியிலிருந்து நான் கண்டிப்பாக அந்த விஷயங்களை நான் சொல்லுவேன். நைட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு ஃபோர் டிஜிட் கணிப்புகளை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். இன்றைக்குமே நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிறப்பான ஒரு பேட்டர்னு. அது நேற்று நமக்கு எப்படி விட்டோமோ அந்த இடத்துலேருந்து நமக்கு இன்றைக்கி ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நான் ஃபைண்ட் அவுட் பண்ணி பார்த்ததில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் வந்து இருக்குது. பட் இன்றைக்குமே இந்த விஷயங்களை வந்து நம்ம ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி நமது சேனலில் பெட்டிங் சூதாட்டம் இது போன்ற நிகழ்வுகள் எதுவும் நடைபெறுவதில்லை. அனைத்தும் ஒருவித பொழுதுபோக்கு கணிப்பிற்காக அப்படின்னு மட்டும்தான் நான் சொல்லிக்கிறேன். இது வந்து லேர்னிங் பர்பஸ், நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இது போல் க்ளூ நம்பருங்களை எப்படி எடுக்கிறது, எப்படி அந்த சிறந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய க்ளூ நம்பருங்களை பேஸ் பண்ணி எப்படி நம்ம சிறந்த எண்களை தேர்வு செய்யலாம்ங்கிற ஒரு நல்ல வழிகாட்டுதல் கண்டிப்பாக என்னோட விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பணத்தினால வந்து நிறைய பேர்கிட்ட கொடுத்துட்டு நிறைய வந்து அமௌண்ட் வந்து நம்ம பே பண்ணிட்டு அது மாதிரி இழந்து பணத்தை இழந்து இவங்க வின்னிங் நம்பர் தருவாங்க, இவங்க வின்னிங் நம்பர் நம்ம அமௌண்ட் வந்து ஆஃப்டர் ஷேருக்கு அப்புறம் எனக்கு இந்த அமௌண்ட்டை கொடுங்கன்னு சொல்லி சொல்லி கூட நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாந்து போகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நமது சேனலில் கொடுக்கப்படுகிற இது போன்ற க்ளூங்கிற பேஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக இதே போல் பயன்படுத்தி இதே போல் நீங்கள் ஒரு பேட்டர்னை எடுத்து ஒரு சார்ட்டை எடுத்து பொறுமையாக அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யாரையும் நம்ம தேடி போக தேவையில்லை. எந்த யூடியூப் சேனல்லையும் நம்ம பார்க்கவும் அவசியம் இருக்காது. ஓகேங்களா? அதனால் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய சின்ன ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னு சொன்னால், நேற்றுமே நம்மளுடைய விஷயங்களில் சி போர்டில் அஞ்சுங்கிற நம்பர் கண்டிப்பாக இன்னைக்கு கேமில் வரும் அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பாக நேற்று நான் சொல்லியிருந்தேன். பட் வந்து பட் வந்து நமக்கு நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தாலும் அந்த சி போர்டில் அஞ்சுங்கிற நம்பர் கண்டிப்பாக ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருந்தேன். இது ரெண்டு நாட்களுக்கு முன்பாக நான் போடப்பட்ட வீடியோவில் கூட இன்னும் இரண்டு நாட்களில் சி போர்டில் அஞ்சு கண்டிப்பாக வருங்கிற விஷயத்த சொல்லியிருந்தேன். பட் நேற்று நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லையும் அஞ்சு இருந்தது. பட் வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம், சி போர்டில் நல்ல ஒரு சூஸ் பண்ணி ஒரு பேட்டர்னில் தான் க்ளோஸ் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் நேற்றைய வெற்றி இல்லை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லிக்கலாம். இருந்தாலும் இன்றைய ஆரம்பம் நல்ல ஒரு முடிவுக்குண்டான ரிசல்ட்டில் கொடுக்கும் அப்படிங்கிறதான் சொல்கிறேன். இது அனைத்துமே என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு. இதை எடுத்து பயன்படுத்துவது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பமாக இருக்குங்கிறத சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அதனால் நான் கொடுக்குற நம்பர் தான் வரும், நான் கொடுக்குற நம்பரை ப்ளே பண்ணிவிட்டு வின்னிங் லாஸ் ஆகிடுச்சு பிரதருங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் கற்றுக்கொள்ளணும். இந்த மூலம் இது போல் நம்ம கொடுக்கக்கூடிய நம்ம நிறைய விஷயங்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் அதை கற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் கொடுக்கக்கூடிய பேட்டர்ன்களை புரிஞ்சு கொண்டு நீங்கள் இது போல் சிறப்பான ஒரு போட்டியை கண்டிப்பாக நீங்கள் எடுக்க முடியுங்கிற ஒரு விஷயங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு உறுதுணையாகவும் நம்ம சேனல் கண்டிப்பாக உறுதுணையாகவே இருக்கும். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெசிஃபிக்கான இந்த சார்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறுங்கிற இந்த சார்ட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த சார்ட்டில் என்ன க்ளூ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேற்று நம்ம விட்ட இடம். ஓகேங்களா? நேற்று ஸ்ரீசக்தி ஸ்ரீசக்திக்கு ஆட்டங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அந்த ரிசல்ட்டில் எயிட் ஃபைவ் எயிட் ஃபைவ்ங்கிற ஒரு சூப்பரான ஒரு நம்பர் வந்துச்சு. இது அன்சோல்டு நம்பருங்களுக்கு பிறகு வந்த நம்பர். ஓகேங்களா? அன்சோல்டு ஆகிட்டு பிறகு வந்த நம்பர் தான் இந்த eight five eight five. So வந்து இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டை, நல்ல ஒரு கணிப்பை இன்றைக்கி நம்ம கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று five five eight five eight எயிட்னு இருக்கக்கூடிய இந்த கட்டங்களில் நேற்று எயிட் ஃபைவ் எயிட் ஃபைவ் அப்படிங்கிற ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்திருக்கும். ஓகேங்களா? அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஸ்டெப் மேலே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முந்த நாள் வந்த விண்வின்ல அடிக்கப்பட்ட டூ ஜீரோ டபுள் நைன்ங்கிற நம்பர் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஸ்லாட்டில் நல்லா நீங்கள் பார்க்கலாம். இது ஆறு ஸ்லாட் கொண்ட விஷயங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து மூணாவது நாலாவது அப்படிங்கிற ஸ்லாட்டை தாண்டி நாலாவது அஞ்சாவதுங்கிற ஸ்லாட்டில் வந்து தொண்ணூறு இது தொண்ணூற்றி ரெண்டுன்னு இருக்கும். இது வந்து அன்னைக்கு வந்த ரிசல்ட் வந்து டூ ஜீரோ டபுள் நைன். நல்லா பார்த்துக்கோங்க, டூ ஜீரோ டபுள் நைன். இது அஞ் நான்காவது அஞ்சாவது ஸ்லாட்டில் கண்டிப்பாக வரக்கூடிய நாலு நம்பர்கள். ஓகேங்களா? அதே போல் இந்த இடம் பார்த்தீங்கன்னா டபுள் ஃபைவ் டபுள் எயிட்னு இருக்கக்கூடியதும் நாலாவது அஞ்சாவது ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய எண்கள். ஓகேங்களா? இந்த நம்பர் வந்து நேற்று விண்வின்ல சாரி நேற்று நேற்று வந்து ஸ்ரீசக்தியில் அடிச்சிருந்தால் நமக்கு அதே கேப்பில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது இந்த இடத்துல நமக்கு முப்பது நாற்பத்தெட்டுங்கிற சூப்பரான அதே பேட்டர்னில் நாலாவது அஞ்சாவதுங்கிற ஸ்லாட்டில் வரக்கூடிய எண்களாக இருக்கிறது. ஓகேங்களா? அதனால் இந்த விஷயத்தை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நேற்று எந்த இடத்துல விட்டோமோ அது இந்த இடத்துல நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த நேற்று வந்த ரிசல்ட்டில் டபுள் ஃபைவ் டபுள் எயிட்னு வந்திருக்கும். இந்த எண்களை பேஸ் பண்ணி என்ன நம்பர் எடுக்கலாம்னு பார்த்தா அதே டபுள் ஃபைவ் டபுள் எயிட்னு கீழிருந்து மேலாக நானூற்றி எண்பத்தி எட்டுன்னு ஒரு க்ளூ டாப் க்ளூ இருக்கும். இந்த டாப் க்ளூவுக்கு எந்த இடத்துல போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா முந்நூற்றி எண்பத்தெட்டுன்னு இந்த இடத்துல போகலாம். ஆல்ரெடி நம்ம போன வாரத்திலேயே நம்ம வந்து அக்ஷயா நம்ம கருண்யா ப்ளஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து இதே போல் ஒரு பேட்டர்ன் எடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ட்ரிபிள் நைனுங்கிற நம்பர் கொடுத்துருந்தோம். அன்னைக்கு ரிசல்ட் வந்து டூ ஜீரோ டபுள் நைனுங்கிறது விண்வெண்ணில் வந்துச்சு. ஓகேங்களா? அதே போல் அன்னைக்கு நம்ம ஏபிபிசி ஏசின்னு கொடுத்த அன்னைக்கு சைபர் ஒன்பதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு நம்பர்கள் எழுதி போட்டோம். கண்டிப்பாக அதை ஒரே ஒரு செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், இதில் ஒரு நல்ல வின்னிங் கிடைக்கும்னு சொன்னேன். அன்னைக்கு அந்த சைபர் ஒன்பது வந்து பார்த்தீங்கன்னா சைபர் ஒன்பது சைபர் ஒன்பதுன்னு சொல்லிட்டு ஏசியில் ஏபியில் வின்னிங் கிடைச்சிருந்தாலும் நம்ம கொடுத்திருந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற பேட்டர்ன் ஒன்றாம் தேதி முதலாக இதுதான் இன்னைக்கு இந்த மாதம் சிறந்த எண்கள்னு கொடுத்ததுல தொண்ணூற்றி ஒன்பதுங்கிற நம்பர் பெண்டிங் இருந்தது. அன்னைக்கு நம்ம ஃபோர் டிஜிட்டில் பயன்படுத்திய நண்பர்கள் த்ரீ ட்ரிபிள் நைன் கண்டிப்பாக ஒரு நம்பர் பயன்படுத்தியிருந்தால் பிசியில் கண்டிப்பாக வின்னிங் கிடைச்சிருக்கும். ஜீரோ நைன் ஏபிபிசி ஏசியில் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் கண்டிப்பாக அதில் ஒரு பிசி ஏபி வந்து வின்னிங் கிடைச்சிருக்கும், ஏசிலையும் வின்னிங் கிடைச்சிருக்கும். ஃபாலோ அப் நம்பரில் கொண்டு கொடுத்த தொண்ணூற்றி ஒன்பது கண்டிப்பாக வின்னிங் கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? பிசியில் வின்னிங் வந்திருக்கும். அப்போ முந்த நாள் நம்ம பதிவிட்ட வீடியோவில் நல்ல ஒரு ரிசல்ட்டுகள் கொடுத்திருந்தாலும் நேற்று நம்ம நல்ல ஒரு பேட்டர்னில் எடுத்திருந்தோங்கிற ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இது போல் சார்ட். ஓகேங்களா? நானூற்றி எண்பத்தெட்டுங்கிற நேற்று வந்து ரிசல்ட் வந்து டபுள் ஃபைவ் டபுள் எயிட்னு இந்த இடத்துல இருக்கும். ஆனால் நேற்று வந்து result eight five eight five அப்படிங்கிற நம்பர் இருந்தது. ஓகேங்களா? இந்த நானூற்றி எண்பத்தெட்டு மேலே போகும்போது முந்நூற்றி எண்பத்தெட்டாக போகலாம். அந்த நானூற்றி எண்பத்தெட்டுங்கிற க்ளூ வந்து முந்நூற்றி தொண்ணூத்தெட்டாக கூட போகலாம். ஓகேங்களா? அதனால இதை நான் பேஸ் பண்ணி நான் ஒரு பேட்டர்ன் எடுத்திருக்கேன். அதை பாருங்க. அந்த நானூற்றி எண்பத்தெட்டுன்னு இருக்கக்கூடிய இந்த பேட்டர்னில் டவுன் க்ளூ பாருங்க ஐம்பத்தி ஆறுன்னு இருக்கும். அதுக்கு முதல் ரெண்டு இரண்டு நம்பர்கள் பாருங்க ரவுண்ட் பண்ணி போட்டிருப்பேன். இது வந்து அறுபத்தி மூணுன்னு இருக்கும். இந்த அறுபத்தி மூணு மேலே போகும் பொழுது ஐம்பத்தி ரெண்டாக போகலாம். ஆறுக்கு அஞ்சாக மூணுக்கு ரெண்டாக போனால் இந்த இடம் வந்து நல்ல க்ளூவாக இருக்குது. ஓகேங்களா? இந்த நானூற்றி எண்பத்தெட்டுக்கு முந்நூற்றி எண்பத்தெட்டு இருந்தது போல இது நல்ல ஒரு க்ளூவாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நானூற்றி எண்பத்தி எட்டுங்கிற க்ளூ வந்து டாப் க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டாக இந்த இடத்துக்கு போனால் நமக்கு வந்து பாட்டமில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஆறுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாக போகலாம். அஞ்சுக்கு நாலு, ஆறுக்கு ஏழுங்கிற மாதிரி இந்த இடங்கள் போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டபுள்ஸ் நம்பருங்கெல்லாம் இருக்குது. ஓகேங்களா? இதை கொஞ்சம் கிளாரிட்டியாக பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் கண்டிப்பாக புரியும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்த நண்பர்களுக்கு நிறைய வின்னிங் வந்து நடுவில் கொடுக்கக்கூடிய க்ளூ நம்பர்ஸில் ஏதாவது ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக சொல்லுவேன். அதில் ஏதாவது ஒரு வின்னிங் கண்டிப்பாக இருக்கும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் புரியாது. நம்ம வந்து பிளாங்காக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ப்ளே பண்ணிவிட்டு எதுவும் வரலன்னு சொல்லிட்டு பேட் கமெண்ட்டை கண்டிப்பாக நீங்கள் தரதான் போகிறீங்க. ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள் நான் சொல்லி கொடுக்கக்கூடியது இது போல் பேட்டர்ன்கள்லாம் இருக்கும். இப்படியாக எண்கள்லாம் ரிசல்ட்டாக வரலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பு வீடியோவை தான் உங்களுக்கு கண்டிப்பாக தரேன். இது வின்னிங் வீடியோ கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லுகிற நம்பர் மட்டும்தான் வருங்கிற நம்பிக்கையை நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் ஒழிய, நான் சொல்லக்கூடிய இந்த நம்பர்கள் நல்ல நம் நல்ல எண்கள் இருக்கிறது, இதை நம்பர்களை பயன்படுத்தி பார்க்கலாம்ங்கிற ஒரு கற் ஒரு கற்பிக்கும் போதனையில் தான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு லேர்னிங் பர்பஸாக சொல்கிறேன். ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான விஷயங்கள் என்னென்ன இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பருங்கள்லாம் இம்பார்ட்டண்டான எண்களை நான் எழுதி போட்டிருக்கேன். இதை நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? Two zero double four eight zero double four six double zero seven seven nine six zero three zero four eight. ஓகேங்களா? இந்த நம்பருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எடுக்கப்பட்ட கணிப்பு. ஓகேங்களா? இந்த இடத்துல எடுக்கப்பட்ட சிறந்த ஒரு க்ளூ நம்பரை வச்சு எடுக்கப்பட்ட எண்கள். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டூ ஜீரோ டபுள் நைனுங்கிற எண்கள் வந்து எப்படி வந்திருக்கும்னு பார்த்தா கரெக்டாக இந்த இடம். ஓகேங்களா? நல்லா பாருங்கள், இந்த இடம் நான் உங்களுக்கு பிங்க் கலரில் ஒரு கட்டம் வரும். இப்போ பாருங்கள் இந்த இடம். ஓகேங்களா? இதே போல் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டபுள் ஃபைவ் டபுள் எயிட்னு இந்த நம்பர் இருக்கும். அது நேற்று ரிசல்ட்டில் எயிட் ஃபைவ் எயிட் ஃபைவ்னு இருந்தது. இந்த இடத்துக்கும் சரியான ஒரு கேப் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த இடம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது அதே நாலாவது அஞ்சாவது ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய முப்பது நாற்பத்தெட்டுங்கிறது ஒரு சிறந்த எண்களாக இருக்குது. ஓகேங்களா? முப்பது நாற்பத்தெட்டுங்கிறது ஒரு சிறந்த எண்களாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். இது போல் டவுனில் வந்து இந்த மாதிரி மார்க்கிங் போட்டிருக்கேன். இது போல் க்ளூவில் டவுனில் கண்டிப்பாக இறங்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் இன்னொரு க்ளூ இருக்குது. என்ன நம்பர் க்ளூ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த டபுள் ஃபைவ் டபுள் எயிட்னு எடுத்துக்கூடிய இந்த இடத்துல அறுநூத்தி தொண்ணூத்தாறுன்னு ஒரு க்ளூ இருக்குது. ஓகேங்களா? இந்த அறுநூத்தி தொண்ணூத்தாறுங்கிற க்ளூவுக்கு சரியான மேட்சிங்கான க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஐநூற்றி தொண்ணூத்தாறுன்னு இருக்குது. ஓகேங்களா? ஒருவேளை நம்ம எடுக்கிறது வந்து இந்த சைடில் ரைட் சைடில் நம்ம எடுக்கிறோம், நம்ம லெஃப்ட் சைடில் வந்ததுன்னா இந்த பாட்டம் க்ளூ பேஸ் பண்ணால் ஐநூற்றி தொண்ணூத்தாறுன்னு இருக்குது. இந்த க்ளூ வந்து இங்கே அறுநூத்தி தொண்ணூத்தாறு, இந்த இடத்துல ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறுங்கிற இந்த க்ளூ வந்து இருக்குது. ஓகேங்களா? இந்த க்ளூவில் பார்த்தீங்கன்னா மேலே பாட்டம் வந்து நானூற்றி எழுபத்தெட்டு இருக்கும். இந்த இடத்துல நானூற்றி எண்பத்தெட்டுக்கு நம்ம எப்படி முந்நூற்றி எண்பத்தெட்டுன்னு க்ளூ எடுத்தோமோ அதே போல் இந்த நானூற்றி எண்பத்தெட்டு இந்த பக்கம் வந்து நானூற்றி எழுபத்தெட்டாக இந்த இடத்துக்கு போகலாம். ஆகையால் வந்து இந்த நம்பருமே நமக்கு ஒரு இம்பார்ட்டண்டாக இருக்குது. டூ ஒன் டபுள் செவனுங்கிற நம்பர் கண்டிப்பாக இம்பார்ட்டண்டாக இருக்குது. நம்ம டபுள் செவனுங்கிற நம்பர் நம்ம ஃபாலோப்பில் கொடுத்துருக்கிற நம்பர் கண்டிப்பாக இந்த மாதத்தில் வரக்கூடிய நம்பர். ஓகேங்களா? அதனால் எழுபத்தி ஒன்று பதினேழுங்கிற நம்பருமே நம்ம ஃபாலோப்பில் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிவிட்டு வின்னிங் வாங்குற நண்பர்கள் கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ண முடியாதவர்கள் இன்னையிலிருந்து இந்த எழுபத்தி ஏழுங்கிற நம்பரையும் தொண்ணூற்றி ஒன்பதுங்கிற நம்பரையுமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? அதில் எடுக்கப்பட்ட நல்ல கணிப்பு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம இம்பார்ட்டண்டாக கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய த்ரீ ஜீரோ ஃபோர் எயிட். ஓகேங்களா? இந்த த்ரீ ஜீரோ ஃபோர் எயிட்டை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு முந்தா நாள் அடித்த வின் விண்மீனில் அடித்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய கீழே பாருங்கள் தொண்ணூற்றி ரெண்டுன்னு இருக்கும். அதில் வந்து two zero two zero double nine அப்படிங்கிற அந்த ஸ்லாட்லேயே இருக்கும். டூ ஜீரோ டபுள் நைன் இந்த டூ எடுக்கிற மாதிரி டூ மேலே ஜீரோ ஒன்பது மேலே ஒன்பது, அப்போ two zero double nine result வந்து விண்வீனில் அடிச்சிருக்கும். இதே போல் இந்த ரிசல்ட்டை பாருங்கள். இந்த ரிசல்ட் என்ன இருக்குன்னா எட்டு அஞ்சு எட்டு அஞ்சுங்கிற இந்த ரிசல்ட்டுமே அதே போல் தான் இருக்கும். அதனால் நேற்றுமே சூப்பரான ஒரு பேட்டர்ன் இதை நம்ம எடுத்திருக்கலாம். பட் வந்து எந்த இடத்துல அது ஸ்லாட் க்ளோஸ் ஆகுங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. ஒரு ஒரு விஷயங்கள் நடந்ததால் தான் அடுத்த விஷயத்தை நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். நமக்கு ஒரு நாள் கொடுக்கப்படுகிற வாய்ப்பு அடுத்த நாள் எங்கே கிடைக்குமோ அதை பேஸ் பண்ணி தான் அடுத்த நாளுமே இந்த இடத்த நம்ம கரெக்டாக பர்டிகுலராக அதே கேப்பில் எடுத்துக்கிறதுனால இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பத்தி இருக்கும். இப்போ அங்கே எப்படி எடுத்திருந்தோம் அப்படின்னு சொல்லி பாருங்க, எண்பத்தி அஞ்சு எண்பத்தஞ்சு. ஓகேங்களா? இந்த இடத்துல இருபது தொண்ணூத்தொம்போது. இது எல்லாமே டைரெக்டாக ஃபோர் டிஜிட் வர மாதிரி இருக்கிறதுனால நான் எடுக்க போகிறது இன்னைக்கு எயிட் ஜீரோ ஃபோர் த்ரீ அப்படிங்கிற ஒரு சிங்கிள் ஷார்ட் நம்பர் வந்து கண்டிப்பாக இன்னைக்கு நான் தருகிறேன்.
எயிட் ஜீரோ ஃபோர் த்ரீங்கிற இந்த சிங்கிள் ஷாட் நம்பர் வந்து கண்டிப்பாக நான் இன்றைக்கி எடுத்து யூஸ் பண்ணலாம். இது உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டுமே எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். நல்ல எண்களில் வரக்கூடிய, நல்ல பேட்டர்னில் வரக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக எடுத்து ஒரு செட்டாவது பயன்படுத்தினால் அதில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி, சந்தோஷமான நிகழ்ச்சி நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா? நம்ம ஏதோ ஒரு சார்ட்டில் ஏதோ ஒரு பேட்டர்னில் எடுத்து போகிற வர வண்டி நம்பர்ஸு, அப்புறம் ஓடிபி நம்பர்ஸு, வாட்ஸ்அப்பில் ஏதோ ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா அந்த நம்பர்ஸு, கடைசி நேரத்தில் வந்து ஃப்ரெண்டு சொன்னான்னு சொல்லி யூஸ் பண்ணுற அந்த நம்பர்ஸாக யூஸ் பண்ணுறதை விட இது போல் ஒரு சிறந்த எண்களை தேர்ந்தெடுத்து கண்டிப்பாக ப்ளே பண்ணிட்டு வரலன்னாலும் அடுத்த நாள் முயற்சி பண்ணலாம். நல்ல பேட்டர்னாக இதே மாதிரி தொலைவலாம், தேடலாம் அப்படிங்கிற முயற்சியில் கண்டிப்பாக இறங்குங்க. நல்ல விஷயங்கள் நடக்கும். ஓகேங்களா? இது நீங்கள் வந்து கண்டிப்பாக இதே எயிட் ஜீரோ ஃபோர் த்ரீங்கிறது இன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டண்டாக கொடுக்குறேன். ஓகேங்களா? இந்த இடத்துல ஃபோர் டபுள் எயிட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல க்ளோஸ் ஆகலாம், ஃபோர் செவன்ட்டி எயிட்னு க்ளோஸ் ஆகலாம். ஓகேங்களா? அதே போல் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த டவுன் க்ளூ பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தாறு, இந்த இடத்துல அறுநூத்தி தொண்ணூத்தாறு, மேலே போகும்போது ஐநூற்றி தொண்ணூத்தாறு இந்த இடத்துல க்ளோஸ் ஆனால் இந்த இடம் நமக்கு வந்து பர்டிகுலர் நல்ல இடமாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய எண்களையுமே கண்டிப்பாக நல்ல நம்பர்ஸ் கண்டிப்பாக இதை எடுத்து பாக்ஸில் ட்ரை பண்ணுறவங்க இந்த நானூற்றி எழுபத்தெட்டுங்கிற மேலே மார்க் பண்ண க்ளூவுக்கும் ஐநூற்றி தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறுன்னு கொடுத்துருக்கக்கூடிய இந்த க்ளூவுக்கும் இடைப்பட்ட எண்கள், இந்த ஆறு ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய எண்களை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஓகேங்களா? இந்த இடம் நல்லா பாருங்க. இந்த இடம் நான் உங்களுக்கு வந்து நல்லா திக்காக இருக்க மாதிரி கட்டங்களை கண்டிப்பாக நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த ரெட் கலர் கொடுக்குறது தான் நம்ம இம்பார்ட்டண்டாக எடுத்திருக்கோம். ஸோ வந்து அந்த எண்களை வந்து நம்ம இன்னைக்கு பயன்படுத்த போகிறோம். ஓகேங்களா? அந்த எண்களில் இப்போ அடுத்ததான் நான் கொடுக்குறது வந்து டூ ஒன் டபுள் செவன். இந்த டூ ஒன் டபுள் செவன் எங்கே எடுத்தோம்னு சொல்லி பார்த்தா இந்த இடம். ஓகேங்களா? இந்த இடம் டூ ஒன் டபுள் செவனை கண்டிப்பாக நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் டோக்கன்லையாவது பயன்படுத்தி பாருங்கள். ஓரளவுக்கு வின்னிங் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகேங்களா? நம்ம எழுதி போட்ட அந்த டூ ஜீரோ டபுள் ஃபோரில் இந்த இடத்துல பாருங்கள், ஏ போர்டில் ஜீரோ இருக்குது. இங்கேயும் எயிட் ஜீரோ டபுள் ஃபோரில் ஏ போர்டில் ஜீரோ இருக்குது. சிக்ஸ் டபுள் ஜீரோ செவன்லையும் ஏ போர்டு ஜீரோ இருக்குது. ஓகேங்களா? அப்போ த்ரீ ஜீரோ ஃபோர் எயிட்டுங்கிற நம்பர்லையும் ஏ போர்டு ஜீரோ இருக்குது. அப்போ மேக்ஸிமம் இன்றைக்கி ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடிய ஒரே எண்கள் அதிகபட்சம் ஜீரோவாக இருக்கிறது. ஓகேங்களா? நம்ம எடுத்து கொடுக்குற கணிப்பில் அதிகபட்ச நம்பர் வந்து டபுள் ஃபோருங்கிற நம்பர் வந்து பிசியில் வந்து டபுள்ஸாக இருக்குது. அட்லீஸ்ட் இன்னைக்கு பிசியில் டபுள் செவன், இந்த டபுள் செவனுங்கிற நம்பரையும் டபுள் ஃபோருங்கிற நம்பரையுமே கண்டிப்பாக பயன்படுத்தி பார்க்கலாம். இந்த நம்பரில் ஏபியில் டபுள் ஜீரோ இருக்குது. ஸோ இதுவுமே இம்பார்ட்டண்டாக இருக்குது. டபுள்ஸ் மட்டும் விளையாடுறவங்க கண்டிப்பாக அந்த நம்பருக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக எடுத்து பர்டிகுலராக நான் எழுதி போட்ட இடத்துல நீங்கள் ஏபிபிசி ஏசின்னு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த முப்பது நாற்பத்தெட்டும் eight zero four three two one double seven அப்படி இருக்கக்கூடிய எண்கள் ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்குது. நான் ஏன் அந்த முப்பது நாற்பத்தெட்டுங்கிற நம்பரை முப்பது நாற்பத்தெட்டுங்கிற நம்பர் ஏன் இம்பார்ட்டன்ட்னு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த எயிட் ஜீரோ ஃபோர் த்ரீயும் இந்த முப்பது நாற்பத்தெட்டும் சேம் ஒரே மாதிரியான எண்களாக இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஐ நானூற்றி எண்பத்தெட்டுன்னு எடுக்கக்கூடிய இந்த பேட்டர்ன் எடுக்கிறது நம்பர் வந்து கண்டிப்பாக இந்த ஸ்லாட்டில் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய எண்களை வந்து நம்ம எழுதி போட்டிருக்கோம். இதில் வரக்கூடிய இம்பார்ட்டண்டான எண்கள் என்ன, முப்பது நாற்பத்தெட்டு அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தோம். இந்த முப்பது நாற்பத்தெட்டு கண்டிப்பாக நாளைக்கு வின்னிங் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். ஓகேங்களா? அதாவது நாளைக்குன்னு சொல்லிட்டேன், சாரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு இந்த நம்பர்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஃபோருங்கிறது பிசியில் டபுள்ஸ் வருது.
இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய ஆல் போர்டு அப்படிங்கிறது எதுவும் இல்லை. பட் நம்ம கொடுத்துருக்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல அதிகபட்சம் ஜீரோங்கிறதுனால ஜீரோ நீங்கள் ஆல் போர்டாக ட்ரை பண்ணலாம். ஆனால் கன்சிடர் பண்ணி பார்க்கும்பொழுது இந்த வாரம் இந்த வாரம் இந்த திங்கட்கிழமை முதல் இந்த சனிக்கிழமை வரையிலான நாட்களில் இந்த ஜி சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பர் கண்டிப்பாக கேமில் வந்து கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி கொடுக்கக்கூடிய ஆல் போர்டாகவும் நீங்கள் பயன்படுத்தலாம். அல்லது இன்னைய முதல் நீங்கள் ஆல் போர்டில் சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரை மேட்ச் பண்ணி அதுக்குண்டான காம்பினேஷன் நம்பரை வந்து கண்டிப்பாக நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த நம்பருங்களை நீங்கள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த விஷயங்களை உங்க கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வாரம் இந்த சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரில் தான் கண்டிப்பாக ஒரு கேம் முடியும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த வாரத்திற்கு நான் கொடுக்கக்கூடிய ஃபாலோ அப் நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டபுள் நைன் ஒன்று டபுள் நைன் த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு எண்கள் இந்த வாரத்திற்கு உண்டான ஃபாலோ அப் எண்கள். ஓகேங்களா? டபுள் நைன் கண்டிப்பாக ஏபியில் ஒரு நல்ல வின்னிங்கை கண்டிப்பாக கொடுத்தால் இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணும் கண்டிப்பாக உங்களுக்கு த்ரீ டிஜிட்டில் டைரெக்டாக வின்னிங் வரும். இதை நான் வந்து ஏற்கனவே வந்து நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணி பேசக்கூடிய நண்பர்களுக்கும் நிறைய நண்பர்களுக்குமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம் ஃபாலோ அப் எண்கள். இந்த ஃபாலோ அப் எண்களை கண்டிப்பாக தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது நமக்கு தொண்ணூற்றி ஒன்பதுங்கிறது ரொம்ப நாள் வந்து கேப்பில் இருந்த நம்பர்ஸ் போன வாரத்திலே நம்ம ரெண்டு வின்னிங் அதே மாதிரி கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அதனால் நம்மளோட வந்து பேட்டர்னில் வந்து எழுபத்தி ஏழு தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலுங்கிற மூணு பேட்டர்ன்களுமே கண்டிப்பாக ஒரு டபுள்ஸ் நம்பராக இருக்கிறதுனால இந்த மூணு நம்பர்களையுமே கண்டிப்பாக நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் நான் இந்த வாரம் யூஸ் பண்ணக்கூடிய இந்த நம்பர் டபுள் நைன் ஒன்று டபுள் நைன் த்ரீங்கிற நம்பரை ஃபாலோப்பில் வச்சு கண்டிப்பாக நீங்கள் பயனடைங்க அப்படின்னு சொல்கிறேன். ஆல் போர்டு வந்து சைபர் மூணு அஞ்சுங்கிறது இந்த வாரத்தில் ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடிய நான் எண்கள். ஓகேங்களா? இந்த வாரத்தில் சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரில் அதிகமான ரிசல்ட்டுகள் வரும் அப்படிங்கிற விஷயத்தை நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஃபாலோ அப் நம்பர்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னையோட வீடியோ வந்து ரொம்ப சீக்கிரமாக முடிச்சேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நானும் டிலே பண்ணி வீடியோ போடுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சிறந்த பேட்டர்னை கண்டிப்பாக எடுத்து கொடுக்கணுங்கிற ஒரு சந்தோஷம் வந்து கண்டிப்பாக இருக்கணும் இல்லையா? நீங்கள் வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக நம்மளோட வீடியோவை பார்த்து ஒரு சில விஷயங்கள் இந்த மாதிரி புரிஞ்சு கொண்டீங்க அப்படிங்கிற கண்டிப்பாக உங்களுக்கு யோசனையாக தோன்றும். அந்த யோசனைகள் நாளைக்கு உங்களையாலேயே ஒரு வின்னிங் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல வெற்றியை தேடக்கூடிய எண்களாக இருக்கும்ங்கிற விஷயத்த சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொண்டு இந்த எண்கள் பர்டிகுலராக உங்களோட கணிப்பில் வந்தால் எடுத்து பயன்படுத்தலாம். இன்றைய நாள் இனிதாகட்டும். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நன்றி.